எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.ED first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு semester exam date வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? செப்டம்பர் 2ஆம் தேதியிலிருந்து நமக்கு வந்து எக்ஸாம் ஆரம்பிக்குது, சரிங்களா? சார், இப்போ வந்து நம்ம இன்னைக்கு டேட்லேருந்து எந்த சப்ஜெக்டை நம்ம ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்து படிக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம எவ்வளோ நாள் எடுத்துக்கணும், மேஜர் சப்ஜெக்டை எப்படி படித்தா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக படிக்க முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அதாவது நாளைக்கு டேட்லேருந்து இப்போ நான் சொல்கிற ஒரு சில விஷயம்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் வந்து நல்லா பண்ணிடலாம், சரிங்களா? அரியரே வராது. நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக நாளை டேட்லேருந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி ஆகி எக்ஸாமுக்கு பயமில்லாமல் போயிடலாம், சரிங்களா? இப்போ அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் இப்போ B.ED second semester கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணுறீங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த்து கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணுறீங்க. அப்படி ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி ஒவ்வொரு கொஷினுக்கும் நான் இந்த இம்பார்ட்டண்டான விஷயம் எல்லாமே நான் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி நம்ம எழுதணும்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல மார்க்கு வந்துடும், சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சார் ஃபஸ்ட்டு வந்து எந்த பாடத்தை நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும்? நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு செமஸ்டரில் கல்வி உளவியல் சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம், அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த செமஸ்டரில் மொத்தம் 5 சப்ஜெக்ட், சரிங்களா? ஃபஸ்ட்டு எந்த சப்ஜெக்ட் சார் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், அதே மாதிரி மொத்தம் நமக்கு இது வரைக்கும் நீ எவ்வளோ நாள் இருக்கு அதை பற்றி நான் ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 17 நாள் டைம் இருக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 17 நாள் டைம் இருக்கு நமக்கு, சரிங்களா? ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, இந்த அசஸ்மெண்ட் ஃபார் லேர்னிங், கற்றலுக்காக மதிப்பிடுதல், இந்த சப்ஜெக்ட் தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து படிக்கணும், சரிங்களா? இப்போ பாருங்க, நான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்னென்ன அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் மோஸ்ட்லி நோட்ஸ் அனுப்பிச்சிட்டேன். அதே மாதிரி நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின், 5 மார்க் கொஷினும் நான் அனுப்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 10 மார்க் கொஷின் கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அதுதான் இப்போ நான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 4 சப்ஜெக்ட்டுக்கு நான் 3 யூனிட்டுக்கான அந்த இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின் கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அடுத்து பேலன்ஸ்லாம் இன்னொரு 2 டேஸ்ல உங்களுக்கு எல்லாமே நான் அனுப்பிச்சு முடிச்சிருவேன். இதுதான் இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக அனுப்பிச்சிருக்கிறது. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் டைம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? 5 நாள் டைம் எடுத்துக்கோங்க சார். 5 நாளும் ஒரே சப்ஜெக்டை படிக்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஒரு என்ன ஒரே சப்ஜெக்ட் படிக்கிற ஒரு மாதிரியா இருக்கும், சரிங்களா? இந்த 5 நாள்ல உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம், அதாவது எப்படின்னா இப்போ மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் படிச்சுட்டு இருக்கீங்க, ஈவினிங் வந்து ஒவ்வொரு நாளும் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்கிடுங்க. அதாவது பாருங்க, 5 நாள் இந்த கற்றலுக்காக மதிப்பீடுகள் எடுத்துட்டு மேஜர் சப்ஜெக்ட்ல ஒரு யூனிட்டை முடிச்சிருங்க. நல்லா கவனிச்சுக்க, ஒரு யூனிட் தான் சொல்றேன். 5 நாள் டைம் இருக்கு. 5 நாள் வந்து கற்றலுக்கான மதிப்பீடுகளை படிச்சுட்டு ஒரு யூனிட் மேஜருக்கு, ஒரே ஒரு யூனிட்டை மட்டும் மேஜருக்கு படிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு important 10 mark question 5 mark question அனுப்பிச்சிட்டேன். அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் கவர் பண்ணா எக்ஸாம் நல்லா பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதியிலிருந்து, அதாவது நாளையிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் இந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் 5 நாள் முடிச்சிருங்க. அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு முடிக்க முடியுமோ முடிச்சிருங்க. ஆனால் குறைஞ்சது 3 யூனிட்டாவது கம்ப்ளீட் பண்ணிருங்க, தரவா கம்ப்ளீட் பண்ணிருங்க. சில பேர் நிறையா படிக்க முடிஞ்சா கூட 5 யூனிட் உங்களால் முடிச்சிருங்க. இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் படிக்கிறதுக்கு அப்படின்னா குறைஞ்சது 3 யூனிட்டாவது முடிச்சிருங்க. சரிங்களா? சரி, ரைட். இதில் 5 டேஸ் எடுத்துக்கிட்டீங்க, அதில் மேஜர் சப்ஜெக்ட் ஒரு யூனிட், ஒரே யூனிட். அடுத்து பாருங்க, ரெண்டாவது பாருங்க, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட். சரிங்களா? இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும், இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து 4 நாள் டைம் எடுத்துக்கங்க. நல்லா கவனிச்சுங்க, இந்த சப்ஜெக்ட்டுக்கு 4 நாள் டைம் எடுத்துக்கங்க. இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் உங்களுக்கு 10 மார்க் கொஸ்டின் கீழே என்ன தலைப்புன்னு கொடுத்துட்டேன். இந்த 4 நாள்ல ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு அதே மாதிரி மேஜர் சப்ஜெக்ட்ல ஒரு யூனிட்டை முடிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் வந்து 5 டேஸ்ல ஒரு யூனிட்டை முடிக்க சொன்னேன். இதுல 4 டேஸ்ல ஒரு யூனிட் மேஜர் சப்ஜெக்ட் முடிச்சிருங்க. இப்படி நம்ம மேஜர் சப்ஜெக்ட் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து கஷ்டம் தெரியாது. ஏன்னா 5 நாள் நம்ம டைம் கிடைக்கிறப்ப ஒரு 3 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? 5 நாள் 3 10 மார்க் கொஸ்டின், 2 நாள்ல ஒரு 10 மார்க் கொஸ்டின் படிச்சா கூட நம்ம முடிச்சிடலாம். மேஜர் சப்ஜெக்ட் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? பட் இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்து பாருங்க, மூணாவது பாருங்க, இந்த என்விரான்மெண்டல் எஜுகேஷன், சுற்றுச்சூழல் கல்வி. இந்த சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜென்ரலா எழுதுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதாவது நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்க டாபிக் வச்சு நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை கூட இப்போ இரைச்சல் மாசுபாடுன்னு கேட்பாங்க, ஒலி மாசுபாடுன்னு கேட்பாங்க, அப்புறம் இந்த தண்ணீர் மாசுபாடு அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. இதில் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தாராளமாக எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ மூணாவது சப்ஜெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றுச்சூழல் கல்வி எடுத்துக்கங்க. அதே மாதிரி 4 டேஸ் எடுத்துக்கங்க, 4 நாள் எடுத்துக்கங்க. அந்த 4 நாளில் ஒரு யூனிட் வந்து மேஜர் சப்ஜெக்டை முடிச்சிருங்க. பார்த்தீங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட் கொடுக்குறப்ப 4 நாள் 4 நாள் டைம் இருக்கு. இப்படி நீங்க பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். மேஜர் சப்ஜெக்ட் வந்து ஒரு யூனிட்டை முடிச்சிருங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த சைல்ட் ரைட்ஸ், குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு, இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டா வரும். அப்ப லாஸ்ட் நம்ம படிக்கிறப்ப டேரக்டா அப்படி எக்ஸாம் போறது கரெக்டா இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இதுல வந்து 4 நாள் டைம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? 4 டேஸ் டைம் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு யூனிட் மேஜர் சப்ஜெக்ட் யூனிட்டை படிச்சிருங்க. சரிங்களா? அப்ப இந்த வாங்க மேஜர் சப்ஜெக்ட் உங்களுக்கு 4 யூனிட் கம்ப்ளீட் ஆயிரும். அப்ப மேஜர் சப்ஜெக்ட்டும், அதாவது 2ஆம் தேதி பரீட்சைனா முதல் நாள்ல வந்து மேஜர் சப்ஜெக்ட்ல 4 யூனிட் தரவாயிரும். அடுத்து எக்ஸாம் அன்னைக்கு 4 யூனிட் படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு யூனிட்டை படிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? இப்படி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இதை சொல்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இதை நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன இடத்துல இருக்கோம் அப்படின்னு யோசிக்க கூடாது. 2ஆம் தேதி பரீட்சை அதுக்கு முதல் நாள் 1ஆம் தேதி நம்ம என்ன சூழ்நிலை இருக்கோம் அப்படி தான் யோசிக்கணும். ஸோ அப்போ இப்போ இருந்து நம்ம 2ஆம் தேதிக்கு முதல் நாள் 1ஆம் தேதி நம்ம எவ்வளோ தூரம் படிச்சிருக்கோமோ அந்த கான்ஃபிடென்ட் தான் நம்ம எக்ஸாம் போய் எழுத முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு 17 நாளை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நம்ம ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த செகண்ட் செமஸ்டரில் நீங்கள் அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா அடுத்து நமக்கு தேர்ட் செமஸ்டர் ப்ராக்டிக்கல் தான், ஃபோர்த்து செமஸ்டர் ஃப்ரீயாக போய் எழுதலாம். இதில் நம்ம ஒரு அரியர் வச்சுட்டோம் வச்சுக்கோங்க, லாஸ்ட் செமஸ்டர் ஃபோர்த் செமஸ்டர் சேர்ந்து இந்த பேப்பர் நம்ம எழுதுறப்ப ரொம்ப கஷ்டமாயிரும். சரிங்களா? இப்போ ஒருவேளை ஃபோர்த் செமஸ்டர் நம்ம அரியர் வச்சிட்டோம்னா நமக்கு 1 இயர் வேஸ்ட் ஆயிரும். அடுத்து நம்ம ஒரு பிரைவேட் ஸ்கூலில் ஒர்க் போனாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஸ்கூலில் போனாலும் சரி, என்ன 1 இயர் லேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த 2 இயர்ஸ்க்குள்ளே எல்லா சப்ஜெக்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நம்ம வெளியே போகணும். ஸோ அதுக்கு வந்து இந்த செகண்ட் செமஸ்டர் ரொம்ப முக்கியம். செகண்ட் செமஸ்டரில் நம்ம அரியர் இல்லாமல் வெளியே வந்துட்டோம்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்ட் செமஸ்டர் ப்ராக்டிக்கல் தான், அடுத்து ஃபோர்த் செமஸ்டர் தான். அந்த செமஸ்டருக்கான சப்ஜெக்ட் மட்டும் தான் படிச்சு நம்ம எழுத போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? நான் அடுத்தடுத்து இன்னும் ஒவ்வொரு சப்ஜெக்டில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி நான் சொல்கிறேன். இந்த 17 நாள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு எக்ஸாம் ஈஸியாக பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.